السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم والقرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بعد بفضل بسم الله الرحمن الرحيم. والعصر إن الإنسان لفي خسر. صدق الله العظيم. عن أبي هريرة رضي الله عنه قال: قال نبينا محمد صلى الله عليه وسلم: قال الله تعالى: يؤذيني ابن آدم يسب الدهر وأنا الدهر. صدق رسول الله العظيم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இவ்வையகத்தை படைத்து இவ்வையகம் முழுவதும் ஆட்சி செய்யக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹுவுக்கே மாபெரும் புகழனைத்தும். நமக்கெல்லாம் ரஹ்மத்துல்லில் ஆலமீனாக வந்து உதித்த எம்பெருமான் முஹம்மது முஸ்தபா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களின் வாழ்வியலை வழிதவறாமல் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், அவுலியாக்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், வலிமார்கள், நல்லடியார்கள், இமாம்கள், குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய நம்மவர்களின் மீதும் கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி வருகை தந்து கொண்டே இருக்கக்கூடிய அனைத்து நல்லடியார்களின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹ்வினுடைய ரஹ்மத் நம் மீது நிலவட்டுமாக. ஆமீன். இம்மண்ணில் வாழும் காலம் எல்லாம் நோய் நொடி இல்லாத ஆரோக்கியமான வாழ்க்கையோடு, அல்லாஹ் ரசூலுக்கு பிடித்தமான வாழ்க்கையோடு இம்மண்ணில் வாழும் காலம் எல்லாம் அல்லாஹ்வினுடைய ரிலாவை அடைவதற்கு தகுதியுள்ள அடியார்களுடைய பட்டியலில் குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய நம் எல்லோருக்கும் அந்த நல்ல வாய்ப்பினை ஏற்படுத்தி தருவானாக என்கின்ற துஆவோடு, கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையால் இஸ்லாமிய வருடத்தினுடைய இஸ்லாமிய மாதத்தின் இரண்டாவது மாதம் என்று சொல்லக்கூடிய சஃபர், சஃபர் மாதத்தினுடைய முதல் ஜும்ஆவை நாம் அடைந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். ஒவ்வொரு மாதத்திற்கு அல்லாஹ் எப்படி அல்லாஹ் கண்ணியத்தை வைத்திருக்கிறானோ, அந்த அடிப்படையில் சஃபர் என்பது சாதாரணமான மாதம் அல்ல என்பதை முதல்ல நாம விளங்கிக்கணும். ஏன்னா சஃபர் என்பது எல்லா முசீபத்துகளுமே இந்த சஃபர்ல தான் இறங்குது. சஃபர் என்பது சைபருக்குரிய மாதம், அது ஒரு ஜீரோ மாதம் என்பதாக நம்முடைய வாழ்க்கையில சில மனிதர்களுடைய நாவிலிருந்து வரக்கூடிய சில வார்த்தைகள் இந்த சஃபர் மாதத்தை குறித்து. சஃபர் என்பது சைபர் மாதம், அது ஒரு பீடை மாதம். இது ஒரு இந்த மாதத்துல கொஞ்சம் நம்ம அமைதியா இருப்போம். மாற்று மதத்தார்களுக்கு எப்படி ஒரு ஆடி மாதமோ அதே போல நமக்கு இது ஒரு சஃபர் மாதம் என்பதாக நாம நினைத்து அவர்களை போன்று உண்டான ஒப்பிட்டு வாழ்க்கையை நாம வாழ்கிறோம். அடிப்படையில் இஸ்லாமிய கொள்கையின்படி நாம் எடுத்துக்கொண்டால் சஃபர் என்பது பல்வேறு சாதனைகளை, பல்வேறு வரலாறுகளை, பல்வேறு வெற்றிகளை தேடித்தந்த மாதம் இந்த சஃபருடைய மாதம். வெறும் சஃபர் அல்ல, சஃபருல் முலஃபர், வெற்றிக்குரிய மாதம் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். சஃபர் மாதம் வந்துவிட்டால் எதையும் செய்யக்கூடாது. எல்லா மாதமும் எல்லா நாட்களும் எல்லா நேரங்களும் நல்ல நாட்கள், நல்ல நேரம், எல்லா மாதங்களும் நல்ல மாதம் என்பதுதான் ஒரு அல்லாஹுவை ரசூலை ஏற்று வாழக்கூடிய ஒரு முக்மீனான மனிதனுடைய எண்ணங்கள் இருக்க வேண்டும். எல்லா நாளும் நல்ல நாளே அன்றைய நாள் சுபுகுடைய தொழுகையை தொழுத மனிதருக்கு. சுபுகுடைய தொழுகையை தொழாத ஒரு மனிதன், அது ஜும்மாவுடைய நாளாக இருந்தாலும் அந்த மனிதனுக்கு அது முசீபத்துக்குரிய நாள். நாம முடிவு பண்றது அல்ல, நமது முன்னோர்கள் அறியாமையில் செய்த சில விஷயங்களை, நமது முன்னோர்கள் யாரோ ஒரு சில நபர்கள் சொல்லிய சில நம்பி மூட நம்பிக்கைகளை எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில அப்படியே வாழையடி வாழையாக தொன்று தொட்டு இன்னைக்கு வர சஃபர் என்பது அது ஒரு ஜீரோவான மாதம், அதுல செஞ்சா நாம ஜீரோவா போயிருவோம், வேண்டாம், அது ஒரு கொஞ்சம் தள்ளி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி இன்று வரை பெரும்பாலான ஒரு சில இடங்கள்ல நிறைய இஸ்லாமியர்கள் மூட நம்பிக்கைக்குரிய வார்த்தைகளை எல்லாம் நம்முடைய ஈமானை கேள்விக்குறியாக்கக்கூடிய அளவுக்கு பல்வேறு சாதனைகளை கொண்ட இந்த சஃபருடைய மாதத்தை நாம அப்படிப்பட்ட ஒரு மாதமாக நாம நம்ம கனவுல கூட எந்த சூழ்நிலைகளிலேயும் எந்த மாதத்தையும் நாம் தவறாக நினைக்க கூடாது என்பதுதான் அல்லாஹ் ரசூல் நமக்கு சொல்லித்தரக்கூடிய செய்திகள். நம்முடைய ஈமான கேள்விக்குறியாக்கக்கூடிய அளவுக்கு உண்டான நம்முடைய மூட நம்பிக்கைகளை எல்லாம் நாம் தள்ளி வைத்தால் மட்டுமே நமக்கு வாழ்க்கை சீரான வாழ்க்கையாக, ஒரு அழகான ஒரு வாழ்க்கையாக அல்லாஹ் அமைத்து தருவான் என்பதையும் நாம் மனசுல வச்சுக்கணும். அல்லாஹ் குர்ஆன்ல நம்ம இந்த சூரா என்பது ஒவ்வொருவர்களுக்குமே தெரிய வேண்டிய சூரா. வல் அஸ்ர், காலத்தின் மீது சத்தியமாக, இன்னல் இன்சான லஃபீ ஹுஸ்ர், மனிதன் நஷ்டத்திலே இருக்குகிறான் அப்படின்னு அல்லாஹ் ஒரு வார்த்தையை குர்ஆன்ல சொல்றான். உடனே நமக்கு என்ன யோசனை வரும்? மனிதன் நஷ்டத்திலே இருக்குகிறான் அப்படின்னா பொருளாதாரத்துல கொஞ்சம் பின்தங்கி இருக்கிறான். உலக வாழ்க்கையில நாம சில பணக்கார மனிதர்களை விட நாம கொஞ்சம் தள்ளி இருக்கிறோம், பெரிய சொல்ற அளவுக்கு வியாபாரங்கள் ஒன்றும் இல்லை. மனிதன் நாம நஷ்டத்துல இருக்கிறோம் அப்படின்னா வெறும் வியாபாரத்தை காசு பணத்தை மட்டும் முன்வைத்து சொல்லப்பட்ட இந்த ஆயத்து அல்ல. இபாதத்து ரீதியாக அல்லாஹுடைய ரசூலுடைய பார்வையில் அல்லாஹ் ரசூலுக்கு செய்ய வேண்டிய காரியங்கள்ல இம்மை மறுமை, குறிப்பாக மறுமையுடைய மறுமைக்கு தயார் செய்ய வேண்டிய அழகான அந்த இபாதத்துடைய விஷயத்துல மனிதன் மிகப்பெரிய நஷ்டவாளியாக இருக்குகிறான் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா அந்த நஷ்டத்தை அல்லாஹ் நமக்கு சொல்லித் தருகிறான். நாம நஷ்டமா இருக்கிறோம், நான் நஷ்டம் அடைஞ்சிட்டேன், நான் நஷ்டமா நான் கால காலத்துல ரொம்ப நஷ்டமா இருக்கிறேன், காலம் ரொம்ப மோசமா இருக்குது அப்படி அப்படின்னா வெறும் வியாபாரத்தையோ அல்லது பொருளாதாரத்தையோ முன்வைத்து மட்டுமே சொல்லப்பட்ட வார்த்தை அல்ல. அல்லாஹ்வை யார் நம்பிக்கை கொண்டு வஅமிலு ஸாலிஹாத், யார் நல்ல அமல்கள் செய்கிறார்களோ, வதவாஸவ் பில் ஹக்கி, ஒருவருக்கொருவர் உபதேசம் செய்து ஹக்கை நீங்கள் நிலைநாட்டி, வதவாஸவ் பிஸ்ஸபர், நீங்கள் பொறுமையோடு நீங்கள் ஒருவருக்கொருவர் நீங்கள் பொறுமையோடு இந்த உலகத்துல நீங்கள் மேற்கொண்டால் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா அந்த மனிதனுக்கு வைத்திருக்கக்கூடிய வாழ்க்கையே வேற வாழ்க்கை என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஹதீஸ்ல நிறைய விஷயங்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அல்லாஹ் இந்த ஒரு சூறாவை தாண்டி வேற எதுவுமே மனிதனுக்கு உதாரணமாக சொல்லல அப்படின்னா நிறைய சூறாக்கள் ஒரு மனிதன் எப்படி வாழணும், எப்படி வாழக்கூடாது அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக நம்முடைய வாழ்க்கையை உயர்ந்த வாழ்க்கையாக, சிறந்த வாழ்க்கையாக அமைத்துக் கொள்வதற்கு அல்லாஹ் நிறைய உதாரணங்களை சொல்லி இருக்கிறான். ஆனால் எந்த உதாரணத்தையும் சொல்லாம இந்த ஒரே ஒரு ஆயத்தை மட்டும் அல்லாஹ் சொல்லி இருந்தால் இந்த ஒரு ஆயத்து போதுமானது. ஒரு மனிதன் இந்த உலகத்துல எப்படி வாழணும், எப்படி வாழக்கூடாது என்பதற்கு இந்த ஒரே ஒரு சூரா போதுமானது என்பதாக இமாம் ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல ஒரு கிராமவாசி மூட நம்பிக்கைகளை எல்லாம் இஸ்லாமிய மார்க்கத்துல இதெல்லாம் உண்டு அப்படின்னு பல்வேறு கற்பனைகளோடு வந்த ஒரு மனிதன், அந்த மனிதர் அந்த மனிதனுக்கு அந்த மூட நம்பிக்கைகளை எல்லாம் களைத்து உறுதியான ஈமானை நிலைநாட்டினார்கள் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இஸ்லாத்துல வலா அதுவ தொற்று நோய் என்பது கிடையாது, வலா ஹாமத சகுனம் பார்ப்பது கிடையாது, வலா சஃபர இஸ்லாமிய மாதத்துல இந்த இஸ்லாத்துல சஃபர் மாதம் என்பது நீங்க நினைக்கிற மாதிரி உண்டான மாதம் கிடையாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சஃபர் மாதத்தை குறித்து ஆழமாக பல்வேறு வரலாறுகளை எல்லாம் சொல்லி பேசிய மார்க்கம் இந்த சஃபருடைய மாதம். அந்த மனிதர் வந்து சொன்னார், என்னுடைய ஒட்டகங்கள் பாலை வனத்துல மணல்ல துள்ளி ஒரு காட்டுல துள்ளி துள்ளி குதித்து விளையாடக்கூடிய ஒரு மானை போல் விளையாடிய என்னுடைய ஒட்டகைகள் ஒரு ஒட்டகத்திற்கு ஏற்பட்ட அந்த என்னுடைய அந்த தொற்று நோய் இன்னொரு ஒட்ப என்னுடைய பல ஒட்டகங்களோட போய் சேர்ந்து நல்லா இருக்கிற ஒட்டகத்திற்கும் நோயை ஏற்படுத்திருச்சு அப்படின்னு வந்து சொல்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, தொற்று நோய் என்பது கிடையாது, தொற்று நோய் என்பது நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்தில் கிடையாது, அப்படிப்பட்ட ஒரு ஈமான் நமக்கு வரக்கூடாது, இதனாலதான் இவர்களுக்கு இப்படி ஆயிருச்சு அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் நமக்கு வரக்கூடாது. அப்பனா நான் போய் நான் சொல்றது பொய்யா? பாருங்க, இந்த ஒரு ஒட்டகத்திற்கு ஏற்பட்ட நோய் எல்லா ஒட்டகத்திற்கும் ஏற்பட்டு விட்டது என்று சொன்னபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டாங்க, அப்ப முதல் ஒட்டகத்திற்கு யாரின் மூலமாக ஏற்பட்டது? நம்முடைய ஈமான் எதாக இருந்தாலுமே எனவே அல்லாஹ் நாடினால் நமக்கு ஏற்படுமே ஒழிய இதனாலதான் இது ஆயிருச்சு, இவர்கள் மூலமாகத்தான் இவர்கள் பாதிக்கப்பட்டார்கள், இவர்கள் மூலமாகத்தான் இப்படி ஆகிவிட்டது என்று ஒரு மனிதனை சுட்டி காட்டி, அது ஜீவனாக அது கால்நடைகளாக இருந்தாலும் சரி, மனிதர்களாக இருந்தாலும் சரி, இவரால் இவருக்கு ஏற்பட்டது, இவரால் இவர் பாதிப்படைந்தார் என்று சொல்வது நம்முடைய ஈமானுக்கு அழகல்ல என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு பதிவு செய்கிறார்கள். பல பல விஷயங்கள், அதாவது நம்மளுடைய வாழ்க்கையில நமக்கு நிறைய சந்தேகங்கள் ஏற்படலாம். மனிதர்கள் தானே, நிறைய சந்தேகங்கள் ஏற்படலாம், இது இயல்பானது. ஆனால் குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையில நாம ஒரு விஷயம் இது இருக்கா இல்லையா, இத இதுக்கு குர்ஆன் என்ன சொல்லுது, ஹதீஸ் என்ன சொல்லுது, அதே நேரத்துல அஸ்ஹாபா சஹாபாக்கள் குர்ஆன் ஹதீஸ்ல இல்லைன்னா அடுத்த ரெண்டு இருக்கு இஜ்மா கியாஸ்ன்னு சொல்லுவாங்க. மொத்தம் நாலு இருக்கு. வெறும் குர்ஆன்ல இருந்தா நம்ம அடுத்த ஹதீஸுக்கு போகணுங்கிற அவசியம் இல்லை. குர்ஆன்ல இல்லைன்னா ஹதீஸுக்கு போகணும், ஹதீஸ்லயும் இல்லைன்னா இஜ்மா கியாஸ். ஏதாவது ஒரு இடத்துல நம்முடைய வாழ்க்கைக்கு என்னென்ன தீர்வுகள், நம்முடைய வாழ்க்கைக்கு என்னென்ன தேவை, இபாதத்துக்கு என்னென்ன தேவை என்பதை எல்லாம் தெளிவாக இஜ்மா கியாசின் கியாஸ் வரை நமக்கு தெளிவாக பல்வேறு விஷயங்களை நமக்கு சொல்லி தந்து விட்டார்கள். நமக்கு நாம ஒரு யோசனையை முடிவு பண்ணி நம்மளுடைய கற்பனையில பல யோசனைகள் வரும். நாம முடிவெடுத்ததை எல்லாம் சரி என்று நாம செய்வதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்திருக்கிறார்கள். நாமெல்லாம் முடிவு பண்ணி இது இப்படி ஆயிருச்சு, இப்படி செஞ்சிருந்தா அப்படி நடந்திருக்கும், அது இப்படி ஆயிருச்சு, இப்படி போயிருச்சே, இப்படி நடந்துருச்சே அப்படின்னு நம்முடைய கற்பனையில நாம ஒரு விஷயத்தை முடிவு பண்ணி அதை நாம செய்யறது அப்படிங்கிறது மார்க்கத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்திருக்கிறார்கள். அப்துல்லாஹி இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மார்க்கத்துல பச்சை குத்தும் ஆண்கள் பெண்கள், தன்னை அழகுபடுத்திக் கொள்ளக்கூடிய பல்வேறு சாயங்களை பூசி தன்னை அழகுபடுத்திக் கொள்ளக்கூடிய ஆண்கள் பெண்கள், அல்லாஹ் கொடுத்த இயற்கையான அழகை செயற்கையான முறைப்படி யார் தன்னை அழகுபடுத்த வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவர்கள் நாசமாகட்டும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்போ ஒரு பெண் எந்திரிச்சு வந்து கேட்கிறாங்க, உங்க வீட்டுல மட்டும் இதெல்லாம் செய்யறது இல்லையா? போய் பாருங்க.
அந்த சஹாபிட்ட. அப்ப அவங்க போய் பார்க்கும்போது அவங்கள்ட்ட அந்த மாதிரி உண்டான சாயம் பூசுறதோ பச்சை குத்துவதோ அதெல்லாம் கிடையாது. அப்படி இருந்தால் என் மனைவியிடத்தில் அந்த அப்து அப்துல்லாஹி இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அவங்க சொல்றாங்க, என் மனைவியிட்ட அந்த செயல் இருந்திருந்தால் நான் இந்த வினாடியிலேயே நான் அவளோடு நான் வாழ மாட்டேன் என்பதாக சொன்னார்கள் அப்துல்லாஹி இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு. ஆனா நம்முடைய மார்க்கத்துல நம்முடைய பிள்ளைகள் பரட்டத்தலையோட கரடிய கரடிக்கு நம்ம சேவ் பண்ண மாதிரி, கரடிக்கு நம்ம முடிய வள வலிச்சு விட்ட மாதிரி நிறைய பசங்க குத்தக்கூடாத இடங்களை எல்லாம் சில இடங்கள்ல எல்லாம் பச்சை குத்தி கொண்டு நம்முடைய மாணவர் நம்மளுடைய பசங்கள் நிறைய பேர் சில நபர்கள். எனவே அல்லாஹ் பாதுகாக்கணும். எனவே மார்க்கத்துல தடை செய்யப்பட்ட விஷயங்கள், அதாவது இயற்கையான இயற்கையாகவே ஆண்கள் அழகானவர்கள் என்பதாகத்தான் குர்ஆன் பதிவு செய்யுது. நம்மளை அழகுபடுத்தணும் அப்படிங்கிற மாதிரி இந்த தலைய தலையில முடி வெட்டுறது, முள்ளமன்றிக்கு கொரண்டி வச்ச மாதிரி கரண்டி வச்ச மாதிரி முடி இருக்கா இல்லையா, கோடு போடுறானா இல்ல மேல தலையில ரோடு போடுறானா எதுவுமே தெரியாத மாதிரி உண்டான. இப்ப சின்ன பசங்கள்ல இருந்து முடி வெட்ட போகும்போதே தான் நான் இப்படித்தான் வெட்டுவேன், நீ அங்க வந்து எதுவும் பேசக்கூடாது, நான் பேசிக்கிறேன் அப்படின்னு கூட்டிட்டு வர்றான். எனவே முடியுடைய விஷயத்துல கூட இத ரசூல்லா இதெல்லாம் சொல்லணுமா? ஒரு முடியை எடுக்கிறத பத்தி எல்லாம் ரசூல்லா பேசியிருக்கிறாங்கன்னா பேசியிருக்கிறாங்களா அப்படின்னா, ஒரு யூரின் எப்படி போகணும், பாத்ரூம் எப்படி போகணுங்கிற வர ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காட்டி தந்த வழிமுறைகள். ஏன்னா ஹதீஸ்ல வருது, மன் தமஸ்ஸக பி சுன்னதி, என்னுடைய சுன்னத்தை யார் பற்றி பிடித்துக் கொள்கிறார்களோ, ஃபசாத் ஐந்த ஃபசாதின், ஃபசாதுடைய நேரத்துல குழப்பமான காட்ட காலகட்டங்கள்ல எதையெல்லாம் செய்யக்கூடாதுன்னு இருக்குதோ அதையெல்லாம் செய்யறதுக்குன்னு ஒரு கூட்டம் வருவானுங்களே, அந்த நேரத்துல என்னுடைய ஃபசாதை யார் பற்றி பிடித்துக் கொள்கிறார்களோ ஃபலஹு அஜ்ருன் ஷஹீதுன், அவர்களுக்கு ஷஹீதுடைய அந்தஸ்தை ஷஹீதுடைய கூலியை வழங்குவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். எல்லா குறைகளையும் நம்மள்ட்ட வச்சுக்கிட்டு நாம காலம் சரியில்லை, நேரம் சரியில்லை சொன்னா மட்டும் பத்தாது, என்ன பண்றது, அப்படியே உடனே ஒரு நெத்தியில ஒரு தலையில கையடிப்பான். காலமும் சரியில்லை, மோசமா இருக்குது, மோசமான ஒரு காலகட்டத்துல நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம், நேரம் சரியில்லை, ஒன்னும் சொல்ற மாதிரி இல்லை, என்ன பண்றது அப்படின்னு நாவுல என்னெல்லாம் ஒரு ஒரு ஷாஃபினா இமாம் ரஹ்மத்துல்லாஹி அவங்களுடைய அழகான ஒரு கவிதை, நஈபு ஜமானுனா வல் ஐபு ஃபீனா, குறையை நம்மிடம் வைத்து கொண்டு ஒரு மனிதன் காலத்தை குறை சொல்லுகிறான். ஃபமாலி ஜமானினா ஐபுன்.
சிவானா. எனவே அந்த காலம் சொல்லுது, எனக்கு மிகப்பெரிய ஒரு குறையே நீதாண்டா அப்படிங்குது. ஒரு கவிஞன் சொல்லுகிறார். நாம காலத்தை சொல்றோம், இந்த காலம் மோசமானது, காலம் சரியில்லை, நேரம் சரியில்லை, எனக்கு எனக்கு டைம் சரியில்லை, டைம் சரியில்லை, நேரம் சரியில்லை, இப்படி எல்லாம் சொல்லி, ஆனா குறைகள் உண்மையாகவே குறைகள் யார்கிட்ட? குறையில்லாமல் காலம் குறையில்லை. குறையில்லாத ஒரு காலத்தை குறையுள்ள மனிதன் குறை சொன்னால் நாளை மறுமையில குறையுள்ள மனிதனை அல்லாஹ் மக்களுக்கு மத்தியிலே அல்லாஹ் கேவலப்படுத்துவான். நாம நம்மள்ட்ட குறை இருக்கா, காலத்திடத்துல குறை இருக்காங்கிறத கொஞ்சம் யோசிங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் சொன்னதை நபிகள் நாயகம் அவர்கள் பதிவு செய்கிறார்கள். யுஹ்தீனி இப்னு ஆதம், மனிதர்கள் என்னை திட்டுகிறார்கள். அல்லாஹ் சொல்லுகிறார், மனிதர்கள் எல்லாமே சேர்ந்து என்னைய திட்டுறாங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்லுகிறார். யசுப்பு தஹர வ அனத்தஹர், காலத்தை திட்டுகிறார். என்னை திட்டுகிறான் அப்படின்னா யசுப்பு தஹர, தஹர் அப்படின்னா காலம், காலத்தை திட்டுகிறான், நான் தான் காலம் என்பதாக அல்லாஹ் சொல்லுகிறான். காலத்தை திட்டுவது நேரம் சரியில்லை, டைம் சரியில்லை, காலங்கள் சரியில்லை, அது சரியில்லை அப்படிங்கிறது அல்லாஹ் சரியில்லை என்பதற்கு சமம். நாம அல்லாஹ்வை இதுவரை நமக்கு வாழ்க்கை சரியில்லை, அது சரியில்லை நம்ம புலம்புறமா இல்லையா, அல்லாஹ்வை திட்டிக் கொண்டிருக்கிறோம் ஹதீஸ்ல வருது. எனவே நாம நம்முடைய குறைகளை, நம்மள்ட்ட என்ன குறை இருக்கு அப்படிங்கிறத அதை சரி செய்தால் அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா நம்முடைய வாழ்க்கையை அழகான வாழ்க்கையாக அமைத்து தருவான் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. எனவே மூட நம்பிக்கைகளை இல்லாத வாழ்ந்த ஒரு மனிதன் எந்த விதமான கேள்வி கணக்கும் இல்லாமல் சுவனத்திற்கு எழுபதாயிரம் மக்கள் சுவனத்திற்கு சுவனத்துக்குள்ள நுழையக்கூடிய அந்த எழுபதாயிரம் நபர்கள்ல ஒரு மனிதன் யார்? மூட நம்பிக்கைகளை எல்லாம் களைத்து காலங்களை நேரங்களை அல்லாஹ்வை திட்டாமல் வாழ்ந்த ஒரு மனிதன் எந்த விதமான கேள்வி கணக்கும் இல்லாமல் சுவனத்திற்குள் நுழைவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். குர்ஆனின் குர்ஆன் ஹதீஸின் படி எந்த காரியத்தை செய்யணும், எந்த காரியத்தை செய்யக்கூடாது. ஏன்னா நம்ம மனசு இருக்குதே, அதனாலதான் பேர் வச்சா மனம் ஒரு குரங்கு. மனம் ஒரு குரங்கு. நம்மள்ட்ட குரங்கு இருக்கு. அந்த குரங்கு ஒரே நிலைப்பாட்டுல இருக்காது, தாவிக்கிட்டே இருக்கும்.
பேசிக்கிட்டே இருக்க இருக்கவே வேற ஒரு வேற ஒரு வார்த்தை பேசுவான். இப்ப பேச இன்னைக்கு ஒரு பேச்சு பேசுறேன், நாளைக்கு இன்னைக்கு நாளைக்கு அல்ல, பேச பேசவே அப்படியே வேற மாதிரி பேச ஆரம்பிச்சிருவோம். மனம் ஒரு, அதனாலதான் நம்மளுடைய மனசுல ஆயிரம் விஷயங்கள் தோணும். இதெல்லாம் செய்யலாமா, அதெல்லாம் செய்யலாமா, எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுங்கிறத அல்லாஹ் சொல்லி இருக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அல்லாஹ் ரசூல் சொன்னதை விட நீ பெரிய அளவுக்கு யோசிக்கிறியா? அதனாலதான் ஹதீஸ்ல வருது, மன் அமில அமலன், ஒரு மனிதன் அமல் செய்கிறான், ஒரு ஒரு மனிதன் அமல் செய்கிறான், லைஸ அலைஹி அம்ருனா, நம்முடைய காரியம் நாம சொல்லாத ஒரு விஷயத்தை அமல் செய்கிறான், ஃபஹுவ ரத்துன், அது கிடையாது, அது அல்லாஹ்வால் மறுக்கப்படும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒண்ணு அல்லாஹ் சொல்லியிருக்கணும், இல்லைன்னா ரசூல் சொல்லியிருக்கணும், இல்லைன்னா இஜ்மா கியாசின் அடிப்படையில சஹாபாக்கள் அல்லது எல் நிறைய எல்லா ஆலிம் எதுவுமே எங்கேயுமே இல்லை, பல ஆலிம்கள் எல்லாம் ஒன்று கூடி இதை செய்தால் சரி என்று முடிவெடுத்து ஒரு ஃபத்வா கொடுத்திருந்தால் எப்படியாவது யாராவது ஒருத்தர் யாருமே இல்லாத எதுவுமே செய்யாத சொல்லாத ஒரு செய்திய விஷயத்தை நம்ம செய்யறோம் அப்படின்னா அது நம்மளுடைய மார்க்கத்துல மறுக்கப்படும். நமக்கு வர்ற சோதனைகள் எல்லாமே நம்முடைய குறைகளால் ஏற்படுகிறதே ஒழிய காலங்களால் நேரங்களால் அல்ல. என்னமோ எல்லா சோதனைகளுமே வானத்துல இருந்து வர்ற மாதிரியும் அல்லாஹ்கிட்ட இருந்து வர்ற மாதிரியும் இந்த சஃபர் மாதம் வந்துச்சுன்னா எல்லாமே காரியங்கள்லாம் சரி இருக்காது, எதுவுமே நடக்காது அப்படிங்கிற மாதிரியும் நாம முடிவெடுக்கிறோம். ஆனா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், மா அஸாபக மின் ஹஸனத்தின் ஃபமின் அல்லாஹ், உனக்கு ஏற்படக்கூடிய நல்லது அல்லாஹ்கிட்ட இருந்து வருகிறது. நாம எப்படி நினைக்கணும்னா, மா அஸாபக மின் ஹஸனத்தின் ஃபமின் அல்லாஹ், ஹஸனா அப்படின்னா அழகு, நல்லது, நல்ல விஷயங்கள், நல்லது அல்லாஹ்கிட்ட இருந்து ஏற்படுகிறது. வமா அஸாபக மின் செய்யிஅத்தின் ஃபமின் நஃப்ஸிக, கெட்டது என்ட்டதா இருந்து ஏற்படுகிறது. நல்லது அல்லாஹ்விடமிருந்து வருகிறது, கெட்டது என்னுடைய செயல் செயல்பாட்டால், என்னுடைய செயல், நான் இந்த உலகத்துல நடந்து கொள்ளக்கூடிய நடைமுறைகளால் கெட்டது ஏற்படுகிறது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னு சொன்னா நிச்சயமாக அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா நம்மளுடைய சோதனை, நமக்கு வரக்கூடிய சோதனைகளை எல்லாம் அல்லாஹ் குறைத்து நாம சிறந்த வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு கொடுத்துருவான். ஆனா நாம அப்படி நினைக்கிறது எல்லாமே எல்லாமே நல்லதா இருந்தாலும் என்னைய நல்லது செய்ய எல்லாமே அல்லாஹ்விட எல்லாமே அல்லாஹ்விடத்திலிருந்து தான் வருகிறது அப்படிங்கிறது நம்ம சொல்றோம். ஆனால் நல்லது அல்லாஹ்கிட்ட இருந்து வருது, கெட்டது நான் செஞ்ச குறைகள், நான் செஞ்ச பாவங்கள், நான் நடந்து கொள்ளக்கூடிய நடைமுறைகளால்.
மனிதன் தான் செய்யக்கூடிய தவறுக்கு ஏதாவது ஒரு காரணம் கிடைக்காதா என்று காரணத்தை தேடுகிறான். அது மனிதனுடைய பலகீனம். மனிதன் தன்னுடைய பலகீனத்தை மறைப்பதற்காக நம்ம ஏதாவது ஒரு தவறு செஞ்சுட்டோம் அப்படின்னு சொன்னா அதுக்கு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லணுமே அப்படின்னு ஏதாவது ஒரு காரணம், எந்த காரணமும் இல்லை அப்படின்னா நேரம் சரியில்லைங்க, காலம் சரியில்லைங்க, நேரம் மட்டும் நல்லா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நான்லாம் இருக்கிற வேற, நான்லாம் இருக்கிறதே வேற மாதிரிங்க அப்படிங்கிற மாதிரி காலங்களை நேரங்களை குறை சொல்லுவார். இது பலகீனம். அந்த பலகீனத்தை மறைப்பதற்காக அந்த மனிதன் காலங்களை நேரங்களை குறை சொல்வது அல்லாஹுவை குறை சொல்வதற்கு சமம் என்பதை நீங்கள் மனதிலே ஆழமாக பதிய வைத்துக் கொள்ளுங்கள். எனவே இஸ்லாமிய மார்க்கத்துல இஸ்லாமிய அடிப்படையில எல்லா மாதங்களுமே, இஸ்லாமிய மார்க்கத்தில் இருக்கக்கூடிய பனிரெண்டு மாதங்களுமே அல்லாஹ்விற்குரிய மாதம். அல்லாஹ் நமக்கு பல்வேறு சாதனைகளை வெற்றிகளை சொல்லி தந்த மாதம். எனவே நம்முடைய ஈமான் உறுதியான ஈமானாக அல்லாஹ் ரசூலுக்குரிய அல்லாஹ் ரசூலுக்குரிய வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கையில இருக்குமேயானால் எந்த மனிதனும் இப்படிப்பட்ட கீழ்த்தரமான கீழ்த்தரமான காலங்களை திட்டுவதோ எல்லாமே இப்படி மோசமா நடந்துக்குது அப்படின்னு ஒரு மனிதன் யோசிக்க மாட்டான். எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்த சுன்னத்துகளை எல்லாம் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நமக்கு சொல்லி தந்த குர்ஆன்ல சொல்லி இருக்கக்கூடிய நடையின் நடைமுறையின்படி நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்வோமேயானால் காலம் என்பது இந்த காலத்தில் அல்ல, எக்காலத்திலேயும் அல்லாஹ் நமக்கு சிறந்த வாழ்க்கையை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவான் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை எல்லாம் வல்ல இறைவன் இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய நம் எல்லோருக்கும் அல்லாஹ் ஏற்படுத்தி தருவானாக. வாழும் காலமெல்லாம் ஈமானோடு, வாழும் காலமெல்லாம் அல்லாஹ் ரசூலுக்கு பிடித்தமான வாழ்க்கையை, வாழும் காலமெல்லாம் அல்லாஹ் ரசூல் எந்த காரியத்தை செய்ய சொன்னார்களோ அந்த காரியத்தை செய்து வாழக்கூடிய நாளை மறுமையில் அல்லாஹ்வினுடைய இந்த இவ்வுலகத்திலேயும் சரி, நாளை மறு உலகத்திலேயும் சரி, அல்லாஹ்வினுடைய அந்த ரிலாவை அடைவதற்கான தகுதி உள்ள அடியார்களாக, அதே போல நாளை மறுமையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாஅத்தை வாங்குவதற்கு தகுதியுள்ள அடியார்களாக எல்லாம் வல்ல இறைவன் நம் எல்லோருக்கும் அந்த நல்ல நசீபை ஏற்படுத்தி தருவானாக. வாழும் காலமெல்லாம் நல்லடியார்களாக இறை பொருத்தத்திற்கு இறை பொருத்தத்தை அடைந்து வாழக்கூடிய அடியார்களுடைய பட்டியலில் அல்லாஹ் என்னையும் இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய நம் எல்லோரையும் நம்முடைய குடும்பத்தில் உள்ள எல்லோருக்கும் அந்த நல்ல வாய்ப்பை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவான்.